அரசாங்கத்தால் ஆணவ கொலையை தடுத்துட முடியுமா சார்? எல்லாரும் அதையே திரும்ப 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 சொல்லிக்கிட்டு இருக்காங்க. கவர்மெண்ட்டு கடுமையான சட்டத்தை போடணும், அது வரைக்கும் இவங்க இப்படித்தான் ஆடி ஆடி ஆணவ கொலை பண்ணுவாங்க, அடங்க மாட்டாங்க. கவர்மெண்ட்டு சட்டத்தை போட்டால் உடனே எல்லாம் சட்டத்துக்கு கட்டுப்பட்டு டப்பு டப்புன்னு அடங்கிடுவாங்களா என்ன? நாட்டில் கொலை, கொள்ளை, கற்பழிப்பு, திருட்டு, ஊழல் இதெல்லாம் எதுவுமே நடக்கிறது இல்லையா? ஏன் இதுக்கெல்லாம் நாட்டில் சட்டம்லாம் ஒன்றும் இல்லையா என்ன? இல்லை அந்த கடுமையான தண்டனைகள் தான் இல்லையா என்ன? எல்லாத்துக்கும் எல்லாமே இருக்குது சார். இன்றைக்கி நேற்று இது கிடையாது. அதே இவங்க இந்த இந்த கவர்மெண்ட்டு சொல்லிக்கிட்டு இருக்காங்க டிஎம்கே ஏடிஎம்கே அப்படின்னு சொல்லிட்டு. நீங்கள் போங்க ராஜராஜ சோழங்க அந்த அங்கே போங்க, கரிகால சோழன் காலம் போங்க, ஏன் வள்ளுவர் காலத்துக்கு போங்க. வள்ளுவர் குறள் எழுதி வச்சுருக்காப்புலையே, திருட்டு, பிறன் மனை க இது கவர்தல் அதெல்லாம் வந்து எழுதி வச்சுருக்காப்புலையே. அப்போ அந்த காலத்தில் அதெல்லாம் இல்லை, அதெல்லாம் இல்லாமல் அவர் எழுதி வச்சுருப்பார். நல்லவங்களாக இருந்தால் இந்த வார்த்தையெல்லாம் ஏன் அவர் வாயிலேருந்து வருது? வள்ளுவன் வாயிலேருந்து ஏன் வருது? ஏன்னா இதெல்லாம் அப்போலேருந்து எல்லாமே இருக்குது. இதெல்லாம் அவன் அவன் எந்த இடத்துலையுமே யாராலையுமே கண்ட்ரோல் பண்ண முடியாது சார். இப்போ கடுமையான சட்டத்திட்டங்கள் இருக்குது, அதுக்கு வந்து அதனால பயந்துக்கிட்டு யாரும் எதுவும் பண்ணாமல் இருக்காங்க. ஏன்னா நாட்டில் எதுவுமே நடக்காமல் இருக்கணும். எதுவும் நடக்காமல் இருந்தால் தானே அதுக்கெல்லாம் கட்டுப்பட்டு இருக்காங்கன்னு அர்த்தம். இவங்கெல்லாம் சட்டத்துக்கெல்லாம் இவங்களுக்கெல்லாம் எப்படி தெரியுமா, இந்த குழந்தை பிள்ளைங்க பலூனை குத்தி குத்தி விளையாடும்ல, உடச்சி உடச்சி, அந்த மாதிரி ஜாலியாக விளையாண்டுட்டு இருக்காங்க. அதில் இத்தினூண்டு ஓட்டை கிடையாது, இவ்வளோ பெரிய ஓட்டை இருக்குது. ஈஸியாக உள்ளே போயிட்டு ஈஸியாக வெளில வந்துடலாம். தப்பு பண்ணுறவனுக்கு தண்டனை கிடைக்கும், நம்ம கஷ்டப்படுவோம், வாழ்க்கை நாசமாக போயிடும், இதுக்கப்புறம் நம்மளை ஒரு பயம் மதிக்க மாட்டான், நம்மளால் வெளி உலகத்தை பார்க்கவே முடியாது அப்படின்ற ஒரு நினப்பு இருந்துச்சுன்னா இந்த சரித்திர குற்றவாளின்னு ஒரு கேட்டகரி இருக்குமா என்ன? உள்ளே இந்த ஜெயிலில் உட்காந்துருக்காங்களே அவங்கெல்லாம் ஃப்ரெஷ்ஷாக, அதாவது முத முத கொலை பண்ணிட்டு தப்பு பண்ணிட்டு உள்ளே போனவங்கன்னு நினைக்கிறீங்களா? அவங்க வெளியில் இருக்கிறத விட உள்ளே இருக்கிறது தான் அதிகம். அவங்களுக்கு உள்ளே இருக்கிறதும் பிடிச்சிருக்கு, வெளி வாழ்க்கையே அவங்களுக்கு பிடிக்க மாட்டேங்குது. நல்லா ஜாலியாக பண்ணிவிட்டு சந்தோஷமாக உள்ளுக்குள்ளே உட்காந்துருக்குறாங்க. தண்டனைகள் யாரையுமே வந்து பயமுறுத்தாது சார். யார் ப ரெண்டாவது தண்டனை வாங்கி கொடுக்கறதுக்கு இங்கே யாரும் தயாராக இல்லை. ஏன்னா இப்போ ஒரு பையன் கொலை பண்ணிட்டு போயிருக்கான் இந்த கவின், இது ஜஸ்ட் ஒரு எக்ஸாம்பிள், அந்த ஒரு பையனை மட்டுமே வச்சு கிடையாது, அவன் வந்து ஒரு எக்ஸாம்பிள். அவன் இப்போ அவனுக்கு வந்து இவன் பண்ணது தப்புன்னு சொல்லிட்டு எல்லாருக்குமே நல்லாவே தெரியும். இந்த மாதிரி பண்ணியிருக்க கூடாதுன்னு சொல்லிட்டு சட்டத்தை விட்டுருங்க, ஒவ்வொருத்தனுக்கும் மனசாட்சிக்கு நல்லாவே தெரியும். இப்போ இவனுக்கு தண்டனை வாங்கி கொடுக்கறதுக்காக ஒரு வக்கீல் வாதாடினான்னா அவனை தண்டனையிலேருந்து தப்பிக்க வைக்கிறதுக்காக இன்னொரு வக்கீல் வாதாடுவான்ல, வாதாடுவானா மாட்டானா? அப்புறம் சட்டத்தை நீங்கள் கடுமையாக்கி என்னத்தை கிழிக்க போறீங்க? அவனுக்குன்னு சொல்லிட்டு ஒருத்தன் வரத்தானே போகிறான். அது அவன் திறமைக்காரனாக இருந்தால் அவன் திறமையெல்லாம் யூஸ் பண்ணி இவனை ஒன்றுமே இல்லாமல் ஆக்கி விட்டு வெளியில் கொண்டு வந்துடுவான்ல.
அட்லீஸ்ட் முடிஞ்ச வரைக்கும் தண்டனையை எவ்வளோ கம்மி பண்ண முடியுமோ அவ்வளோ. ஒன்றும் இல்லை, சொல்லுவாங்க சார் இருபத்தி நாலு வயசு ஒரு வேகத்தில் பண்ணிட்டான், தப்பு பண்ணிட்டான் தான், வேகத்தில் பண்ணிட்டான், அவனை அறிஞ்சு பண்ணலை, அவனே அறியாமல் பண்ணிட்டான். அவன் வாழ்க்கையை கொஞ்சம் பாருங்கள், வாழ வேண்டிய வயசு. இந்த பிள்ளையை தூக்கி ஜெயிலில் போட்டு ஒரு நல்ல, ஏன்னா அவனோட ட்ராக் ரெக்கார்டெலாம் எடுத்து பாருங்கள், நல்ல பையன், இவன் வந்து ஒன்றும் பெரிய குற்றவாளியெல்லாம் கிடையாது, நல்ல பையன், ஸ்கூல்ல எல்லாம் பயங்கரமாக படிக்கிற பையன், விளையாடுற பையன், கோல்டு மெடல் அது இது நிறையா வாங்கி வச்சுருக்கான். உண்மையிலே இந்த ஒரு முறை ஒரு எமோஷனல் குற்றவாளியாக வந்து நிற்கிறான் சொல்லி வெளில கொண்டு வந்துடுவாங்க சார். ஆனால் இவ்வளோ தூரம் அவன் ஃபீல் பண்ணி வக்கீல் வாதாடுவானே, அந்த போட்டான் பற்றியில அவன் எங்கேயாச்சும் ஒன்றும் இல்லை, வாக்குமூலத்தை எப்படி கொடுத்துருக்கான்? எங்கள் அக்காவை வந்து இவன் ஃபாலோ பண்ணான், எனக்கு பிடிக்கல, நான் வெட்டிட்டேன், அவ்வளோதான். அவன் கொன்னதுக்காகவோ ஒரு குடும்பத்தை குலைச்சதுக்காகவோ அழிச்சதுக்காகவோ அவன் ஃபீல் பண்ணவே கிடையாது. தண்டனை, ஏன்னா இது வந்து ஒன்றும் அவன் தெரியாதவன் கிடையாது. படி இப்போ தண்டனைகள் கடுமையாக இருக்குது. கொலை குத்தத்துக்கு சும்மாவா தண்டனை இருக்குது? போய் பாருங்கள். ஒரு அந்த அந்த வன்கொடுமை சட்டம், இதையும் குத்திக்கு அதெல்லாம் வன்கொடுமை சட்டம், அந்த வன்கொடுமை சட்டத்தில் போய் பாருங்கள் சார். குண்டர் சட்டம் போட்டிருக்காங்க சார், ஒன்றரை வருஷம் வெளில வர முடியாது சார். ஒன்றரை வருஷம், குறைஞ்சபட்சம் பதினாலு மாதம் உள்ளே உட்காந்துருக்கணும். பெயிலுக்கு அப்ளையே பண்ண முடியாது. ஜாமீன் கீமீன் கேட்டு எது இதெல்லாம் தெரியாதவங்களா? தெரியும், சாதாரண ஃபேமிலியாக இருந்தால் பரவாயில்ல, போலீஸ் ஃபேமிலி சார், தெரியாமல் எப்படி சார் இருக்கும்? அப்போ இதெல்லாம் தெரிஞ்சு இது எல்லாத்தையும் காட்டிலும் எனக்கு என்னோட சாதி என்னோட இது முக்கியம். நம்ம இந்த ஸ்கூலு காலேஜு திறந்து சாதியெல்லாம் ஒன்றும் இல்லைடா, எல்லாம் ஒன்று கொண்டா இருங்கடா, மனுஷனை மனுஷனாக பார்க்க பழகிக்கங்கடா, மனுஷனுக்கு படிப்பு மட்டும்தானே முக்கியம், வேறு எதுவும் அவனை வசதி கிடையாது. ஊருக்கு ஊர் காமராஜர் திறந்து வச்சார், எதுக்கு திறந்து வச்சார்? இவங்களுக்கெல்லாம் தனித்தனியாக போயிட்டு மண்டையில் ஏற்ற முடியாது, ஒன்றா கூட்டி ஒரு இடத்துல உட்கார வச்சு பயல்களை தேர்த்தி விடுவோம் அப்படின்றதுக்காக காமராஜர் பள்ளிக்கூடத்தையே கட்டினார். பள்ளிக்கூடம் கட்டினது இவங்க இதில் போட்டு அடிச்சுக்கிட்டு சாவாங்க, விட்டால் காட்டு பயலாகவே கிடப்பாங்க, இவங்களை கொஞ்சம் மனுஷ பயலாக மாற்றி பார்ப்போம், நாகரிகத்துக்கு கொண்டு வருவோம், நல்லது கெட்டது நம்ம சொல்லி நல்லா வளர்ப்போம் பிள்ளைகளை அப்படின்றதுக்காகத்தான் பள்ளிக்கூடத்தையே கொண்டு வந்தது. ஆனால் பள்ளிக்கூடத்தையே இப்போ ஏகப்பட்டது எந்த இடத்துல எதை வந்து அவர் வந்து சுத்தமாக இருக்கக்கூடாது அப்படின்னு நினச்சி உருவாக்கணும்னு நினச்சாரோ அந்த இடத்துலேருந்து அது அடிப்படையே உருவாகுது. அங்கேயே குரூப்பாக ஃபார்ம் ஆகிடுறாங்க. இதெல்லாம் வந்து தனித்தனியாக சட்டம் போட்டு சட்டத்திட்டத்துக்கு கட்டுப்பட்டு நடக்கிறாங்க. நம்மளை மாதிரி ஏழை பாழைகள் மட்டும்தான், ஒன்றும் தெரியாது. அதாவது இந்த பணபலம் ஆள் பலம் எதுவுமே இல்லாதவன் மட்டும்தான் சட்டத்திட்டத்துக்கு கட்டுப்பட்டு பயந்துருக்கான். ஏன்னா அவன் தான் ஈஸியாக ஏறி மிதித்து அடிப்பாங்க. ஆனால் இந்த மாதிரி எல்லா பேக்ரவுண்டும் எல்லா வசதிகளும் எல்லா விதமான சலுகைகளும் எல்லா வித அரசாங்கத்துக்கிட்டே அனுபவிச்சுக்கிட்டு அத்தனையும் ஒரு பயங்கரமாக செட்டில் ஆகி பண்ணுறதுக்கு வேறு வேலை இல்லைன்னு சொல்லிட்டு உட்காந்துருக்கான் பற்றியெல்லாம், அவங்க தான் இந்த மாதிரி வேலைகளை பார்க்குறது. எது பண்ணாலும் நம்மளை தூக்கி கொண்டாடுறதுக்கும் நம்மளை வெளியில் கொண்டு வர்றதுக்காகவும் ஒரு கூட்டம் இருக்குது அப்படின்ற ஒரு நம்பிக்கை அவனுக்கு இருக்குது. அப்படி இருக்கப்ப இந்த படிப்பு அவனுக்கு வந்து என்னத்தை கொடுத்துட போகுது? வெறும் காசு பணம் தானே, அதுவா முக்கியம்? என்னைய பார்த்தா நாலு பேர் பயப்படணும், கையெடுத்து கும்பிடணும், நான் பெருசு அப்படின்ற அந்த ஒரு திமிரு முதுகில் ஏறும் சார். நான் மட்டும்தான், என்னை யார் இது அந்த இதை எப்போ குறைக்கணும்னு நம்ம நினைக்கிறோமா, நம்மளுக்குள்ளே நினைக்கணும். அப்போத்தான் அது குறையும். இல்லை அப்படின்னா அது காலா காலத்துக்கும் குறையாது. இருக்க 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 அதிகமாகிட்டே தான் போகும். அதை எவனாலையும் அடக்கவும் முடியாது. இதோட இது முடிஞ்சிருமா? ஒரு பேச்சை கே ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுன்னு எல்லாம் குதிக்கிறாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இல்லை, ரெண்டாயிரத்தி மூவாயிரத்தி இருபத்தஞ்சி வரட்டுமே. ஒருவேளை எல்லாம் உசுரோட இதே மாதிரியே இருந்து பயங்கரமாக டெக்னாலஜி எல்லாமே வந்து என்ன சொல்ல ரோபோ மயம் ஆயிடுச்சு. அப்பையும் கூட ரோபோவில் சாதி பார்ப்பாங்க இவங்க, ரோபோவில் சாதி பார்ப்பாங்க சார். நீங்கள் சும்மா நினச்சிக்கிட்டு இருக்கீங்களா? இது எங்கள் இன ரோபோ, எங்கள் இன ரோபோ கூட உங்கள் இன ரோபோ எப்படி பேசலாம்னு சொல்லி ரோபோவை அடிச்சு வைப்பாங்க. அவ்வளவுதான் நடக்கும். அப்படித்தான் இவங்க டெவலப் ஆவாங்களே தவிர இது எதுவுமே கிடையாது. நாம் எல்லாருமே ஒன்று தானடா. இந்த சாதி எங்கடா நமக்குள்ளே ஒளிஞ்சு, இந்த உடம்புக்குள்ளே எங்கடா ஒளிஞ்சு கிடக்கு? எங்கே இல்லை உண்மையில அந்த சாதி அந்த சாதி எப்படி இருக்கும்? அடையாளம் என்ன? மீசை, இந்த பங்கு விட்டுக்கிறது, அதுக்கப்புறம் நகையை போட்டு திரியிறது, தோரணை, இதெல்லாம் சாதி அடையாளமா? எனக்கு தெரிஞ்சு சாதி அடையாளம்னா ஒன்றே ஒன்று தான் சார். என் ஜாதியில் இவ்வளோ பேர் கலெக்டராக இருக்கான், என் ஜாதியில் இவ்வளோ பேர் போலீஸாக பெரிய ஆஃபீஸராக இருக்கான், என் ஜாதியில் இவ்வளோ பேர் பெரிய பெரிய இன்ஜினியராக இருக்கான், என் ஜாதியில் இவ்வளோ பேர் பெரிய விண்வெளி வீரனாக இருக்கான். எனக்கு தெரிஞ்சு இதுதான் ஜாதி அடையாளம். உண்மையிலே இது மட்டும்தான் ஜாதி அடையாளம். இப்படி இருந்துச்சுன்னா அந்த ஜாதி, அப்போ அந்த ஜாதி போட்டிகள் அவசியம். என் வீட்டுக்கு போன கல்யாணம் பண்ணி நீ ஒச கல் இல்லை கல்யாணம் பண்ணிட்டு என்ன ஒசந்துட போகுது? எனக்கு அதுதான் புரிய மாட்டேங்குது. அப்படி அந்த மாதிரி எண்ணத்தை கண்டுட போகிறாங்க, அது ஃபீல் பண்ண முடியுதான்னு என்ன எனக்கு தெரில சார். அதனால் கவர்மெண்ட்டு இதெல்லாம் வந்து கண்ட்ரோல் பண்ணணும். கவர்மெண்ட்டால் கண்ட்ரோலில் பண்ணவே முடியாது சார். வேஸ்ட், வேடிக்கை தான் பார்க்கலாம். அதிகபட்சம் போனால் கவர்மெண்ட்டு தண்டனை வாங்கி கொடுக்கலாம். அந்த தண்டனையும் உடனே நமக்கு தெரியாதா? நீங்கள் இந்த கேஸுக்கு உடனே தண்டனை வேணும்னு எதிர்பார்க்குறீங்க. ஒன்றும் இல்லை, கவுண்டமணியான கேஸு, சிவில் கேஸு, அவரோட சொத்து, அவரோட இடம், அவரோட பணம். ஆனால் அதை அவர் போராடி வாங்குறதுக்கு இருபது வருஷமாச்சு. அது வரைக்கும் அவன் கண்ட்ரோலில் தான் இருந்துச்சு. கோர்ட்டு பல முறை சொல்லியும் கொடுக்க மாட்டேன்ட்டாங்க. சட்டத்திட்டம்னா ஒரு அளவுக்கு தான் செல்லுபடியாகும். ஒரு அளவுக்கு மேலே போச்சுன்னா அதெல்லாம் ஒன்றுமே பண்ண முடியாது. எதுக்குமே வந்து அடங்காதவனை என்ன பண்ண சொல்கிறேன், அவனாக பார்த்து தானே எடுக்கணும். ஸோ இந்த விஷயம் நம்மளை தாண்டி வரணும். நமக்கு உள்ள முதல்ல வந்து தெரியணும். வெளியில் வந்து வீராவேசமாக பல பேர் வந்து பேசிக்கிட்டு இருப்பாங்க. அவங்கெல்லாம் உள்ளுக்குள்ளே உண்மையிலேயே அதை எந்த இடத்துல சாதியை வந்து ஒழிக்கணும்னு நினைக்கிறாங்களோ அவன் ஒரு சாதிக்காக தான் போராடிட்டு இருப்பான். அவன் ஒரு சாதிக்காக தான் போராடிட்டு இருப்பான். ஒன்றும் இல்லை, ஒரு சிம்பிள். இப்போ இந்த பையன், இந்த கவின் பையன் ஒரு அவங்களோட கம்பேர் பண்ணுறப்ப கீழே இருக்கான்றாங்க. இதே மாதிரி ஒரு கவின் குடும்பத்தை, அதான் கவின் குடும்பத்தில் கவின் அந்த சாதியை சேர்ந்த ஒரு பையன், ஒரு பொண்ணு இன்னொரு பையனை லவ் பண்ணியிருக்கு. ஒரு அந்த அருந்ததிய பையனை லவ் பண்ணியிருக்கு. அந்த பையனை நீ எப்படா எங்கள் பொண்ணை லவ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பையனை இவங்க வெட்டிட்டாங்க. அந்த பொண்ணோட சொந்தக்காரையை வெட்டிட்டாங்க. தலை தனியாக முண்டை தனியாக கிடக்கு, வெட்டிட்டாங்க. இப்போ இதுக்கு யாருக்கு வருத்தப்படுவீங்க? இவங்களுக்கு வருத்தப்படுவீங்களா? இங்கே இருக்கிற பிரச்சனை அடிப்படை பிரச்சனை என்னன்றதை நல்லா புரிஞ்சுக்கோங்க. அரசாங்கமோ இல்லை வே அந்த மாதிரிலாம் எதுவுமே வந்து உங்களை வந்து தடுத்துட முடியாது. எவனோ ஒருத்தன் பெரியாரே வந்தாலும் ஒன்றும் பண்ண முடியாது, ஒன்றுமே பண்ண முடியாது. இப்போ பெரியார் இருந்தாலும் அவர் என் ஜாதியை நான் பார்த்துக்கிறேன்னு போனாலும் போயிருப்பார். அவங்கள மட்டும் நான் திருத்தினா போதும், எல்லாரையும் திருத்ததுக்கு என்னால் முடியாதுன்ட்டு விட்டு போயிருப்பார். அதனால் எவ்வளவு கடுமையான சட்டங்கள் வந்தாலும் இந்த மாதிரியான விஷயங்கள் அவங்களா பார்த்து திருந்தலைன்னா திருந்தவே முடியாது.